ஓடிக்கணும் ஓடிக்கணும் ஓடிக்கணும். ம்
ஹலோ ஹலோ ம் நல்லா நாளைக்கு அமைக்கிறேன். ஏன் கொடுப்பா? ஏ வேன் போடு. அண்ணே போடுங்க போடு. அண்ணே ஏன் கொடுப்பா? அண்ணே வேன் போடுங்க. அண்ணே போடுங்க. போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய தமிழ்தார் அவர்கள் போடுதா. இரண்டாவது உங்களுக்கு வந்து நாயக்கன்புரை சேர்ந்த விஜயகுமார். மூன்றாவது திருநெல்வேலி மாவட்டம் மேலங்குள உதயம் திருப்பாண்டியனா. தூத்துக்குடி மாவட்டம் வெளியீட்டு மாடு சங்கத்தினை அரசுகளை துறை செல்வியா பாளையங்கோட்டை பாளையங்கோட்டை சேர்ந்த மேயஸ்ரீ வெங்கடேசனா. ஒன்று திருநெல்வேலி மாவட்டம் மேலங்குள உதயம் திருப்பாண்டியனா. தேனி மாவட்டம் கம்பம் மூன்று திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறையா. ஒன்று எட்டு வழியா. தூத்துக்குடி மாவட்டம் கோட்டாறு காந்திராஜன் கோட்டாறு ஓட்டலா. பதினெட்டாம் படி கருப்பை சாமிக்குடி என் எம் ராஜாபுரம் சங்கரபதியா. வேண்டுமா வேண்டுமா போ போறப்பா வேண்டுமா அண்ணே போறேன் ஏன் இருக்கிறமே. நடந்தோட்டத்துக்கு முறைமாடு ஒன்று இல்லை நிலை எட்டு வழியா. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா தேனி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு வேண்டுமா அப்படியே வேண்டுமா. தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்துடைய காலை வளர்ந்து நலச்சங்கத்துடைய தலைவர் கடம்பூர் எஸ் பி இளையர ஜமீன்தார் கடம்பூர் முதலாவதாக. இரண்டாவது முன்னிருக்கிறவர் தூத்துக்குடி மாவட்ட மத்திய நாயகன் சேர்ந்த விஜயகுமார். மூன்றாவது தூத்துக்குடி மாவட்டம் வேட்டார் எஸ் பி கோட்டை காந்தி ராஜா வானமொழி பெருமாள் துணை. நான்காவது முன்னிருக்கப்படுவது கடுமையான வீரர்கள் நான்காவது பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டம் மலையத்து மாடு சாமிக்கிறேன் அரைப்படி துறைக்குறியா தேனி மாவட்டம் எந்த வீட்டு ரெண்டியா திருநெல்வேலி மாவட்டம் ஜி எஸ் பாளையம் கோட்டையா.
லைட்டு ஓடிக்கணும் லைட்டு ஓடிக்கணும்.
ஒன்று இல்லை பன்னெண்டாம் எம் ராஜா பெருவா பெண்களை பெரியா ஒன்றல்ல இரண்டெல்லாம் பெரிய மாட்டு நிகழ்ச்சி மற்றும் எட்டு வேண்டிய வேண்மையா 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 போட தூத்துக்குடி மாவட்டம் கம்மாளகட்டம் இளவேலங்கால் கிராம பெருமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்க பெரிய மாட்டு நிகழ்ச்சி ஒன்றல்ல இரண்டெல்லாம் எட்டு வழியா முதல் பரிசு பெரியவருக்கு வேண்மையா கொடுப்போம். அண்ணே போறனே வேகத்தடையில மட்டும் அட்வான்ஸா பேசுனேன். முதல் ஆறு வேட்டு இருக்காங்க போட்டுமே போட்டுமே. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தேனி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்ட காலையில் வளர்ப்பு நல சங்கத்தோட தலைவர் ஓட்டாளி உள்ளவர்களுக்கு விட உங்களுக்கு இடது பக்கத்துல வேன் நிக்குது. ஓட்டாளி உள்ளவர்களுக்கு விட உங்களுக்கு இடது பக்கத்துல வேன் நிக்குது, வேன் நிக்குது, வேன் நிக்குது. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் பைக்காங்க பைக்காங்க போட்டுவாங்க. ரெண்டு பக்கமும் கார் நிக்குது. ஓட்டாளி உள்ளது மார்க்கம் சொல்லுவா. ஓட்டாளி உள்ளது ரெண்டு பக்கமும் பள்ளம் இருக்கு, மேடு இருக்கு, மார்க் பிடிக்காங்க.
ஆ ஓடி ஓடி ஓடி.
ரெண்டு பக்கமும் பள்ளம் இருக்கு, எட்டு முடியா வேணுங்களா வேணுங்களா மாடு தெரியல. ரெண்டு இருக்கு. மாவட்டம் மட்ட பாரு மட்ட பாரு. தூத்துக்குடி மாவட்டம் மணிமுத்து மாறு சாமித்துறை அரசு துறை செல்வியா, திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை டிஎஸ்பியா, வெங்கடேசனா, தூத்துக்குடி மாவட்டம் சங்கரபுரை சேர்ந்த ராஜா இருக்காங்க. வேணுங்களா வேணுங்களா வீடு அண்ணே வேணும் கொடுப்பேன் போதுமா? நீ வேணும் அண்ணே போதுமே வேணும் போதும் அண்ணே மெதுவா மெதுவா போக்கண்ணே. தூத்துக்குடி மாவட்டம் இளவ கயத்தாறு வட்டம் இளவேலங்கால் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு சித்தி விநாயகர் வடக்கு கண்காட்சி செய்ய விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். பெருவருக்கு தூத்துக்குடி மாவட்ட காலை வளர்ப்பு நல சங்கத்தினுடைய தலைவர் கடம்பூரை சேர்ந்த இளைய ஜமிதா அவருடைய மாடு சொல்லாம ஒன்று இரண்டெல்லாம் பெரிய மாட்டு பேசுறேன். மொத்தம் எட்டு நிமிடம் வேண்டு வேண்டுங்க. பேசாம இருங்க, சரியா? பேசாம இருங்க, நடிக்கல வைக்கிறேன். ஒன்று இரண்டெல்லாம் பெரிய மாட்டு பேசுறேன். மொத்தம் எட்டு ரெடியா. தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் மணிகண்டி மாட சாமிக்குடி அரசுடைய துறை செல்வியா, திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை டிஎஸ்பியா, தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு ஹோட்டல் ஹோட்டல் கயத்தாறு எட்டு ஹோட்டல் நாச்சியாரா, ஒன்றல்ல இரண்டெல்லாம் பெரிய மாட்டு மொத்தம் எட்டு வெடியார்.
ஓடி ஓடி.
முதலில் வெற்றி பெறும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு வெள்ளி கார் கம்பி, வெள்ளி கார் கம்பி, வெள்ளி கார் கம்பி, வெள்ளி கார் கம்பி பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, திண்டுக்கல் மாவட்டமா, தேனி மாவட்டமா? வேணுங்களா? முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார்கள் நாகராஜா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டம் நாலந்திரா உதயம் திரைப்பாண்டியனா, மஞ்சள் நாயக்கன்பட்டி விஜயகுமாரா, தூத்துக்குடி மாவட்டம் அரசுடைய துறை செல்வியா, பாளையங்கோட்டை சேர்ந்த பிஎஸ்சி தூத்துக்குடி மாவட்ட வாழமலை பெருமாள் துணை எஸ்பி ஹோட்டல் கயத்தார் நாச்சியாரா பன்னெண்டாம் படி வரப்போர்னார் தங்கரபுரி சின்ன மூக்கையாக்கியவர் இன்னும் ராஜா பிரதர்சா. ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு வந்தவா தூத்துக்குடி மாவட்டம் இளவேலங்காலை சேர்ந்த கண்ணாவர் சங்கம் மற்றும் கண்ணாவர் இளைஞரணி சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வெள்ளி தார்பந்து பந்தயம் வெள்ளி தார்பந்து பந்தயா. முதலில் வெற்றி பெறும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு வெள்ளி தார்பந்தை பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வாழையூர் வளர்ப்பூர் சங்கத்துடைய தலைவர் கடம்பூரை சேர்ந்த இளைய ஜமீன்தார் நாகராஜாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் மணிகட்டி மாட காலிதுறை அரசனடி துறைச்செல்வி. ஐந்தாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மஞ்ச நாயக்கன்பட்டி சேர்ந்த விஜயகுமார். ஆறாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு மாடமலை பெருமாதுறை எஸ்பி ஹோட்டல் கயத்தார். ஏழாவதாக சங்கரபுரம் மூக்கையாற்றார் எம் எம் ராஜாபுரார் பதினெட்டாம் படி கருப்புசாமி துணை. எட்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை தேவஸ்ரீ வெங்கடேசா. ஏன் வாப்பு கொஞ்சம் வேணும் வாப்பு சொல்லு அண்ணே, வேணும் வாப்பு சொல்லேன். ஆடு தள்ளி வருதுனே அண்ணே, வேன் டிரைவர் கொஞ்சம் அட்டை போட்டு வரணும். சைடு கண்ணாடி பார்த்தேன். நீங்க சொல்லிட்டு ரைட். முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தேனி மாவட்டமா, கடுமை திண்டுக்கல் மாவட்டமா? முதலில் வெற்றி பெறும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு ரெண்டு கார் கொண்டு ரெண்டு கார் கொண்டு ரெண்டு கார் கொண்டு பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐம்பதாயிரம். மாவட்டமா, திண்டுக்கல் மாவட்டமா, தேனி மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு அடியார். இளவேலங்களை சேர்ந்த கம்மாவன் தங்கம் மற்றும் கம்மாவன் இளைஞரணி சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் எட்டு அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டத்துடைய காலையில் வளம்பூர் நலச்சங்கத்துடைய தலைவர் இளைய ஜமீன்தார் கடம்பூர் கர்ம திண்டுக்கல் மாவட்டம் மத்த பாறை சேர்ந்த ஜெய லட்சுமி. நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் மஞ்ச நாயக்கன்பட்டியா, திருநெல்வேலி மாவட்டம் பாளைய கோட்டையா, தூத்துக்குடி மாவட்டம் மணிகட்டி மாடசாமித்துறை அரசனது துறை செல்வியா, பதினெட்டாம் வருந்த சாமித்துறை மணி சங்கரபுரம் மூக்கையாக்கிய ராஜா பிரதேசா, வயசாறு எஸ்பி ஹோட்டல் ராமமலை பெருமாள் நாச்சியாரா. வேண்டுமே வேண்டுமே வேண்டுமே. அப்போ பைக் வாங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. மாடு எதிர்க்க மாடு எதிர்க்க அது வந்துருங்க. ஒன்றில் இருந்தெல்லாம் பெரிய மாட்டு வண்டி மொத்தம் எட்டு வடியா. இடது பக்கத்துல வெளியே பண்ணி இருக்கு, இடது பக்கத்துல வெளியே பண்ணி இருக்கு. ஓட்டாளி இருக்காங்க, மாடு முடிக்காதியா. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, திண்டுக்கல் மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா? ஓட்டுனா உங்களை அவருக்கு முதலில் வெற்றி பெறும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு ரெண்டு கார் கொண்டு ரெண்டு கார் கொண்டு ரெண்டு கார் கொண்டு என்பதானே அண்ணே தேவனே. முதலில் வெற்றி பெறும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு ரெண்டு கார் கொண்டு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார்கள் நாகராஜா. இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் நாலஞ்சிலா உதயம் துரைப்பாண்டியா.
ம்.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் கம்பா மூன்று திண்டுக்கல் மாவட்டம்.
எப்படி போக முடியும்?
கருப்பு சாமிதுரை சங்கரபுரி மூப்பையா தேவர் எம் எம் ராஜா அவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டிக்கு எட்டு வண்டியார். எட்டு வண்டிகளை ஓட்டுவாப்பு அது தூரமே. ஏன் ஏக்கடிலாம் ஏக்கடிலாம் ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டிக்கு சூத்திர மாட்டம் எட்டு வண்டிகள். நடந்து இரண்டாவது குருவருக்கு திருநெல்வேலி மாவட்டம் மேலக்குள்ள உதயம் சுரேஷ் பாண்டியனா, அஞ்சநாட்டுக்கு விஜய குமாரா, தேனி மாவட்டம் கந்த மீப்பூர் திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை சே லட்சுமியா, தூத்துக்குடி மாவட்டம் அரசரடி துறை செல்வி ஒன்று நேரசாமி துணையா, திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை பிஎஸ்சி ரெண்டு நேசனா,
ஆ முக்கில் போட்டிக்கோங்க. ஆனால் மாடு மொத்தமாக வருதுண்ணே. ஆ சரி ரைட்டு. ஓடிக்கோண்ணே ஓடிக்கோண்ணே.
அதான் தம்பி, ரெண்டு நிமிஷத்தை தப்பிச்சிட்டா தெரியுமில்ல, ஓட்டுவாங்க.
இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டம் மணி
மாடு மாடு வருது.
ஆ.
நான்காவதா தூத்துக்குடி மாவட்டம் கவிதா எஸ்பி ஓட்டம் ராமமலை பெருமாள் ஓட்டுநருக்கு காசி ராஜா. ஐந்தாவது அனுமதிக்கமான பாளையங்கோட்டை திருநெல்வேலி மாவட்டம் டிஎஸ்பி ருத்ரேசா ஓட்டுநருக்கு சாரி சத்திரபால்புரம் செல்ல சாமியா. ஒன்றில் இரண்டுல எட்டு வண்டிகள் வேண்டியதா கொடுக்கும். அப்ப பேருமே கொஞ்சம் அனுசரிச்சு விடணும். மாறிய மைக்கு வரணும். டிரைவருக்கு கொஞ்சம் அனுசரிச்சு விடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் சந்திரபுரம் மூக்கையா கவிதாங்கடி கருத்த சாமிக்கு என்ன பிரதாப்புறார்.
ஓட்டு ஓட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அரசரடி திருச்செல்வி தூத்துக்குடி மாவட்டம் மணிகொட்டி மாற சாமித்துள்ளார். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இரு ஜமீன்தார் கருணாகரராஜா என்பார். கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதா திருநெல்வேலி மாவட்டம் மேலந்தலா இளைய துறை பாண்டியார். ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள் எட்டு வண்டிகள் எட்டு வண்டியா இருக்கிறா? அடே தூர தூர தூர.
ஏ அப்படியே அமைக்கிறியா அமைக்கிறியா? ஏய்
ஓடி இப்படி இறங்கி விடுங்க.
அவன் இறக்கி கொடுக்கோ, அவனை இறக்கி கொடுக்கோ.
ஆ.
ஆமா.
திருநெல்வேலி மாவட்டம் விருது சோபா திருநெல்வேலி மாவட்டம் நாளம்பலா உதயம் துரைப்பாண்டியன் ஓட்டுநர் தாண்டி பாடுவனந்தல் மாசானம். கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக பாளையங்கோட்டை ஜிஎஸ்டி வெகுதைத்தார் ஓட்டுநர் தாடி செல்லசாமி. ஐந்தாவது தூத்துக்குடி மாவட்டம் பிரதமர் வீரர் சங்கரபுரி எம் எம் ராஜா சுந்தரியா தேவார். முதல் பரிசு பெறுவதற்கு சங்கரபுரியை சேர்ந்த எஸ் எம் ராஜாபுரா உதயம் துரைப்பாண்டியார். மூன்றாவது பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் அரசரணி துரைச்செல்வியார். நான்காவது பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு நான் நாகரராஜா. எட்டு வண்டியில் ஐந்து வண்டியில் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மாறி ராட்டாரா கருப்பு திரையா மாட்டானமா மாட்டானமா மருந்து யாரும் மருந்து போடுங்க. உள்ளேக்கு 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 போனா மருந்து கூடாது. முதலில் வெற்றி பெறும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு வெள்ளி தார்க்கும்பு வெள்ளி தார்க்கும்பு வெள்ளி தார்க்கும்பு. பரிசு தொகை ஒன்று இல்லை இரண்டு ஐம்பதாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகள் பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தேனி மாவட்டமா? மீண்டும் முதலாவதாக சக்கரபதி மூக்கையா தேவர் எம் எம் ராஜாபுரா. இரண்டாவதாக கொண்டிருக்கும் அரசரடி செல்ல துரைச்செல்வி தூத்துக்குடி மாவட்டம். மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் நாளந்துள்ளா உதயம் துரைப்பாண்டியன். நான்காவதாக கொண்டிருக்கும் திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை டிஎஸ்பி வெங்கடேசன். ஐந்தாவது தூத்துக்குடி மாவட்டம் உதய கமிஷன் கடம்பூர் ராஜா. எட்டு சுல்தானம்படி கருப்பு சாமி துணை அரசரடி மூக்கையா தேவார். வேம்பொடுப்பா வேம்பொடுப்பா வளைவு வளைவு ஓடு வேம்போடு வளைவு வளைவு. எட்டு உணியிலே ஐந்து முதல் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தேனி மாவட்டமா? பார்வையிலே குடும்ப வளைவு, பார்வையிலே குடும்ப வளைவு.
நின்று போனேன் நாலாவது மாட்டை காமிச்சிட்டு போயிடும். ம்
நாளை கட்டுவோம், நாளை மாட்டேன் சும்மா ரெண்டு தான் ரெண்டு நியாயமாத போமா.
போட்டு வேணாம். அப்படி இதை கொஞ்சம் எட்டு போயிடும்.
ராக்கெட் மாதிரி ரெண்டும் போகும் தெரியுமா? ஆ ஓட்டிட்டே இருக்கணும் பாரு.
ம் போட்டி. ஆ போட்டேன், மண்ணா போய்.
கடுமையான போராட்டத்திற்கு இருந்தாலும் திருநெல்வேலி மாவட்டம் நாளங்கல்லா உதயம் துரைப்பாண்டியா. கடுமையான போராட்டத்திற்கு தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, மாடு வீட்டு வீடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வெள்ளி தார்கம்பு பந்தயம். வெள்ளி தார்கம்பை பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் பதினெட்டாம் படி கருப்பு தான். இரண்டாவது பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் நாளம்பல்லா உதயம் துரைப்பாண்டியன். அதை ஓட்டி வருகின்ற சாரி பாடுவனந்தால் பாசானம். மூன்றாவது பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் மணிகண்டி மாடசாமி துணை அரசரடி துரைச்செல்வி ஓட்டி வருகின்ற சாரதியா ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு துறை. நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை டிஎஸ்பி வெங்கடேசன் ஓட்டி வருகின்ற சாரதி செல்லச்சாமி. ஐந்தாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜா ஓட்டி வருகின்ற சாரதியே கமார். எட்டு நதிகளிலே முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு இது தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தேனி மாவட்டமா, திண்டுக்கல் மாவட்டமா? தூத்துக்குடி மாவட்டம் இளவேலங்கால் கம்மாளர் சங்கம் மற்றும் கம்மாளர் இளைஞர் அணி சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வெள்ளி தார்கம்பு பந்தயம். வெள்ளி தார்கம்பு பந்தயம் முதலில் வெற்றி பெறும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐம்பதாயிரத்தி ஒன்று. மேலும் வெள்ளி தார்கம்பு வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். அந்த வெள்ளி தார்கம்பை பெறுவதற்கு பதினெட்டாம் படி கருப்பு சாமி துணை எம் எம் ராஜா பிள்ளை சங்கரபுரி மூக்கையா தேவார் ஓட்டி வருகின்ற சாரதி மாரி ராஜா சரவணா. இரண்டாவது பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் நாளம்பல்லா உதயம் துரைப்பாண்டியன் ஓட்டி வருகின்ற சாரதி பார்வரந்தால் மாசானார். மூன்றாவது பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் மணிகண்டி மாடசாமி துணை அரசரடி துரைச்செல்வி ஓட்டி வருகின்ற சாரி மறவர்கள் தோற்றம் கருப்பு துறை.
நான்காவது உமது திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை டிஎஸ்பி வெங்கடேசன் ஓட்டி வருகிற சாரி சக்கமால்புரம் சென்னை சாமியா. எட்டு நதிகளில் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியா வேன்மெதுவா வேன்மெதுவா வேன்மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தேனி மாவட்டமா, திண்டுக்கல் மாவட்டமா? திருச்சி பாப்பா அவதானி கொஞ்சம் சத்தம் போடுறாரு. அண்ணே பேசுறதுக்கு நான் கொஞ்சம் வாணி. தூத்துக்குடி மாவட்டம் இளவேலங்கால் கம்மாவள சங்கம் மற்றும் கம்மாளர் இளைஞர் அணி சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு சங்கரபுரி மூக்கையா தேவர் எம் எம் ராஜா பரிசோடு போடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் நாளங்குல்லா உதயம் துரைப்பாண்டியார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் சங்க அரசரடி துரைச்செல்வி மணிகண்டி மாட சாமி துணார். நான்காவதாக பாளையங்கோட்டை டிஎஸ்பி வெங்கடேசன் திருநெல்வேலி மாவட்டம். எட்டு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் சங்கரபுரி மூக்கையா தேவர் எம் எம் ராஜா பிரதார். முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் சங்கரபுரி பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை எம் எம் ராஜா பிரதார். எம் எம் ராஜா பிரதார் மூக்கையா தேவர் சங்கரபுரியுடைய போடு முதலாவதாக தனியா ஓட்டி வருகின்ற சாரதி மாரி ராஜா. இரண்டாவது என்று பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் நாளங்குளா உதயம் துரைப்பாண்டியார்.
ஏ மொத மாடை விட்டுருண்ணே, மொத மாடை விட்டுருண்ணே, விட்டுருண்ணே.
ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தால் பெறுவதற்கு கடுமையான பெறுவதற்கு மூன்றாவதாக மணிகண்டி.
லைட்டை மெதுவா வச்சு கொண்டானே. லைட்டை மெதுவா மெதுவா.
ஓடி வேணாம். ஓடி வேணாம், ஓடி வேணாம். ஆ நீ முத மாட்டு போய்க்கணும், முத மாட்டு போய்க்கணும்.
மாடு சேர போகும் ஏன் பக்கத்துல வந்துச்சு. அதான் இல்ல வேணும் பாப்பியே போட்டு ஒர்க் ஆகுது. முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் சங்கரபுரி சேர்ந்த ராஜா பிரதார் எம் எம் மூக்கையா தேவார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை டிஎஸ்பி வெங்கடேசன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை டிஎஸ்பி வெங்கடேசன். ஓட்டி வருகின்ற சாரதி இது மர செல்லச்சாமி சக்கமால்புரம் செல்லச்சாமியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசை பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் நாளம்பல்லா உதயம் துரைப்பாண்டியன் ஓட்டி வருகின்ற சாரதி பார்வனந்தல் மாசானார். நான்காவது பரிசு பெறுவதற்கு அரசரடி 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 துரைச்செல்வி தூத்துக்குடி மாவட்டம் மணிகண்டி மாடசாமி துணை. போடுமே போடுமே கொஞ்ச நாட்டுனே. எட்டு வண்டிகளிலே முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மெடிக்கல் இருந்து கிலோமீட்டர். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு சங்கரபுரி சங்கரபுரி எம் ராஜா பிரதார். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு சங்கரபுரி சேர்ந்த ராஜா பிரதார் மூக்கையா தன்னுடைய மறு முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை டிஎஸ்பி வெங்கடேசன். மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் நாளம்புலா உதயம் துரைப்பாண்டியார். எட்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு வட்டம் இளவேலங்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் சங்கரபுரி சேர்ந்த எம் எம் ராஜா பிரதார் மூக்கையா தன்னுடைய மாறு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதிய மாரி ராஜா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை டிஎஸ்பி வெங்கடேசன் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமியா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் நாளம்புல்லா உதயம் துரைப்பாண்டியார் ஓட்டி வருகின்ற சாரதி பார்வரந்தல் மாசானா. மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். நாங்க பார்க்கும்போது நான்காவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் அரசரடியா தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூரா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜா. ஒட்டு வெங்கடேசன் ஓட்டி வருகின்ற சாரதியா கக்கமால்புரம் சின்னசாமியா.
ஓடு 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 ஓடு.
மூன்றாவது பிறகு திருநெல்வேலி மாவட்டம் நாவன்பல்லா உதய
மேல கிடந்த வண்டி மேல வந்து, பின்னால கிடந்த வண்டி பின்னால போயிட்டு.
ராஜா. இரண்டாவது மாடு வரும் தலைக்குவா தலைங்க. இரண்டாவது யாரும் மறிக்க கூடாது. யாரும் மறிக்க தம்பி ஏய், தலைச்சா கொஞ்சம் உள்ளே ஏன் மறிக்கிற? தலைச்சா. இரண்டாவதாக பாளையங்கோட்டை டிஎஸ்பி வெங்கடேசன். இரண்டாவதாக பாளையங்கோட்டை டிஎஸ்பி வெங்கடேசன். மூன்றாவதாக நாளம்பலா உதயம் துரைப்பாண்டியா. கொடி வாங்கிருங்க. பாடுவன் என்றால் மாசானம் சொந்தசாமியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜா. தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூரை சேர்ந்த இளையராஜா, கடம்பூரை சேர்ந்த எஸ்சிஎஸ்பி இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜா. அந்த மாட்டு ஓட்டுநர் சாரதி மணப்பாட்டி கமால்.